Hi friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து நம்ம சில்ட்ரன்ஸ்க்கான ஹேண்ட் கர்ச்சிப் எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். அதுக்கு வந்து ஃபஸ்ட் நம்ம டூ கலர்ஸ் யார்ன் எடுத்திருக்கோம். ஹூக் வந்து நம்ம four point five mm hook எடுத்திருக்கோம். எப்படி பின்னுறதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட் வந்து நம்ம இதில் ஒரு தேர்ட்டி செயின் போட்டுக்கலாம். எப்படி போடுறதுன்னு பார்ப்போம். எப்படி நார்மல் செயின் தேர்ட்டி செயின் போட்டுக்கலாம். தேர்ட்டீன் செயின் போட்டாச்சு. நம்ம வந்து தேர்ட்டி ஒன் செயினாக போட்டுக்கலாம். தேர்ட்டி ஒன் செயின் போட்டுட்டு இதிலேருந்து நம்ம நாலாவது chain one two three four fourth செயினில் நம்ம ஹூக்கை உள்ளே விட்டுக்கலாம். ஃபோர்த்து செயினில் நம்ம டபுள் க்ரோஷே போட போகிறோம். அதனால் யானை ஹூக்கில் எடுத்துட்டு நம்ம செயின் உள்ளக்க விட்டுக்கலாம். விட்டுட்டு நம்ம டபுள் க்ரோஷே எடு போடலாம். பாருங்கள், டூ டூ லூப்ஸாக நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், இனி இதில் வந்து நம்ம நெக்ஸ்ட்டு செயின்லேயும் அதே மாதிரி டபுள் க்ரோஷே போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லா செயின்லேயும் டபுள் க்ரோஷே போட்டுக்கலாம். பாருங்கள், ஒவ்வொரு செயினுக்காக நம்ம ஒவ்வொரு டபுள் க்ரோஷே போட்டுகிட்டே இருக்கோம். இதே மாதிரி எல்லா செயின்லேயும் நம்ம ஒவ்வொரு செயினுக்கும் ஒவ்வொரு டபுள் க்ரோஷே போட்டுக்கலாம். இப்போ நான் பாருங்கள், ஃபுல்லாக நம்ம ரோ கம்ப்ளீட் பண்ணிட்டோம் ஃபஸ்ட் ரோவை. இப்போ வந்து நான் பாருங்கள், இதில் ஒரு செயின் போட்டுக்கலாம். செயின் போட்டுட்டு நம்ம இதை இப்படி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு இதில் வந்து ஃபஸ்ட்டு தெரியுது பாருங்க செயின், அதில் வந்து ஃபஸ்ட்டு விட்டுருங்க. செகண்ட் தெரியுது செயினில் நம்ம ஒரு டபுள் க்ரோஷே போட்டுக்கலாம். ஒரு டபுள் க்ரோஷே, ஒரு டபுள் க்ரோஷே போட்டுட்டு நெக்ஸ்ட்டு செயினில் நம்ம வந்து என்ன பண்ணணும்னா ஒரு ஸ்லிப் not ஒரு ஸ்லிப் not போட்டுக்கலாம். இதே மாதிரி கண்டினியூ பண்ணணும். அடுத்து வந்து நெக்ஸ்ட்டு செயினில் ஒரு டபுள் க்ரோஷே, டபுள் க்ரோஷே, அண்டு ஒரு ஸ்லிப் not.
இதே மாதிரி ஃபுல் அண்ட் ஃபுல் கண்டினியூ பண்ணிக்கலாம் செகண்ட் ரோவை. பாருங்கள், டபுள் க்ரோஷே, ஒரு ஸ்லிப் not. இதே மாதிரி நம்ம இப்போ கண்டினியூ பண்ணிக்கலாம். இப்போ செகண்ட் ரோ கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இனி வந்து இதில் நம்ம த்ரீ செயின்ஸ் போட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு த்ரீ செயின்ஸ் போட்டுட்டு த்ரீ செயின்ஸ் போட்டுட்டு இதை நம்ம எப்படி திருப்பிக்கலாம். திருப்பிட்டு அதே மாதிரி நம்ம ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரோ ஃபுல்லுமே நம்ம டபுள் க்ரோஷே போட்டுட்டு செகண்ட் வந்து செகண்ட் ரோவில் ஒரு செயினில் டபுள் க்ரோஷே, ஒரு இதில் ஸ்லிப் not, அப்படி நம்ம ஒன்று விட்டு ஒன்று மாற்றி போட்டிருக்கோம். அதே மாதிரி நம்ம ரெண்டு ரோவையும் நம்ம மறுபடியும் ஃபாலோ பண்ணணும். இப்போ வந்து ஃபஸ்ட்டு த்ரீ செயின்ஸ் போட்டிருக்கோம். அதில் வந்து நம்ம டபுள் க்ரோஷே போட்டுக்கலாம். இது ஒவ்வொரு செயினுக்கும் ஒவ்வொரு டபுள் க்ரோஷே போட்டுக்கலாம். ஹூக்கை உள்ளே விட்டுக்கலாம். இதில் தெரியுது பாருங்க, இதில் விட்டுக்கணும். ஒவ்வொரு செயின்லேயும் ஒவ்வொரு டபுள் க்ரோஷே ஃபுல்லு. இது வந்து மூணாவது லைன் நம்ம ஃபுல்லுமே டபுள் க்ரோஷே போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் அதே மாதிரி ஒரு டபுள் க்ரோஷே, ஒரு ஸ்லிப் not, அதே மாதிரி இதை ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம டபுள் க்ரோஷே போட்டிருக்கோம். இந்த ரோ வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம டபுள் க்ரோஷே வரோம். இதே மாதிரி நம்ம இந்த லைனும் ஃபுல்லும் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம்.
என்ன அவங்க உயிரோட விட மாட்டேன்னு அப்படின்னா நம்ம ரெண்டு பேரும் அவ உயிரோட விட மாட்டோம். அப்புறம் நம்ம ரெண்டு பேரும் இந்த வீட்டை துரத்தி யாருக்கும் தெரியாம ஆவியா சுத்திட்டு இருக்க போறோம். நான் சொல்றத கவனமா கேட்டுக்கங்க. எங்க அம்மா உங்க பிரச்சனை கொண்டு வராங்க. என்னோட பாதி வாழ்க்கை, என்னோட பாதி உயிர் உனக்கும் மோகனுக்கும் கல்யாணம் பண்றதுக்காக ஜாதகம் பார்க்கறதுக்கே போயிடுச்சு.
பாருங்கள், இதே மாதிரி நம்ம இந்த ரோவும் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். என்ன பாருங்கள், தேர்ட் லைன் நம்ம மறுபடியும் ஒரு double crochet full line complete பண்ணிட்டோம். இனி வந்து அதே மாதிரி நம்ம இதில் டபுள் க்ரோஷே, அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டு செயினில் ஸ்லிப் not போட்டுக்கலாம். அதே மாதிரி double crochet and slip knot. இதே மாதிரி நம்ம இந்த ரோவும் கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இதே மாதிரி நம்ம நமக்கு ஹைட் வந்து எவ்வளோக்கு நம்ம வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம இந்த ரோவை இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். இன்க்ரீஸ் பண்ணிவிட்டு அதோட நம்ம ஸ்டாப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இதே மாதிரி இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம் ஒவ்வொரு ரோவாக. நான் பாருங்கள், இப்போ ஹைட் வந்து இந்த அளவுக்கு நம்ம கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். நம்ம கர்ச்சீஃப் வந்து நமக்கு எவ்வளோ ஹைட் வேணுமோ அந்த அளவுக்கு இதை கம்ப்ளீட் பண்ணிக்கலாம். இந்த ஹைட் முடிஞ்சதும் நம்ம அந்த கார்னரில் ஒரு சின்ன சிம்பிள் டிசைன் மாதிரி ஒரு டிசைன் நம்ம பின்னல் போட்டுக்கலாம். பார்ப்போம். நம்ம இந்த கார்னரில் நம்ம ஒரு சின்ன டிசைன் மாதிரி போட்டுக்க போகிறோம். அதுக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து இன்னொரு கலர் யான் எடுத்திருக்கோம். அதை வந்து ஃபஸ்ட்டு செயினில் நம்ம ஹூக்கை உள்ளே விட்டுக்கலாம். உள்ளே விட்டுட்டு இந்த யானை வந்து நம்ம உள்ளே எடுத்துக்கலாம். எடுத்துட்டு ஒரு நாட் போட்டுக்கலாம். ஒரு செயின் போட்டுப்போம். செயின் போட்டுட்டு நம்ம யானை ஹூக்கில் சுற்றி அடுத்த செயினில் நம்ம வெளில விட்டு டபுள் க்ரோஷே போட்டுக்கலாம். டபுள் க்ரோஷே போட்டாச்சு. டபுள் க்ரோஷே நெக்ஸ்ட்டு செயினில் வந்து நம்ம ஒரு ஸ்லிப் not போட்டுக்கலாம்.
ஒரு பெரிய மனசு வேணும்.
ஒரு செயினில் ஸ்லிப் நாட்னா நெக்ஸ்ட்டு செயின் டபுள் க்ரோஷே அப்படி மாற்றி மாற்றி நம்ம போட்டுக்கலாம்.
அவ நல்லா இருக்கணும். ஒரு பொண்ணோட புருஷன் இருக்க முடியாத சோதனை வந்தா
இப்படி ஒவ்வொரு செயினாக நம்ம இப்போ போட்டுக்கலாம்.
வெளியே வரணும்னா அவ நல்லபடியா வந்து சேரணும் சாமி. ஒவ்வொரு பொம்பளையும் அவ கழுத்துல கிடக்கிற தாலியை கழட்டி கோயில் உண்டியல போட்டு பிரார்த்தனை பண்ணுவா.
அடுத்து வந்து ஒரு ஸ்லிப் not.
பிரார்த்தனை பண்ணியிருக்கா.
இப்படி நம்ம ஒவ்வொரு செயின்லேயே போட்டுக்கலாம். இப்படி ஃபுல் நாலு சைடும் நம்ம இதை போட்டுக்கலாம். பாருங்கள், நம்ம இப்போ ரெண்டு சைடு போட்டாச்சு. ரெண்டு சைடும் நம்ம இந்த கார்னரில் போட்டிருக்கோம். அழகாக இருக்கும் பாருங்கள். இனி வந்து அதே மாதிரி நம்ம இந்த டூ சைடும் போட்டுக்கலாம்.
உங்க அம்மாவுக்கு ஒரு எமர்ஜென்சி டைம்ல இருப்பாங்க. அதுல ஒரு சின்ன பிரச்சனை இருக்கு. அவங்களுக்கு அதிர்ச்சியான நியூஸோ இல்ல ஸ்ட்ரெஸ் ஏற்படுத்துற மாதிரி எதையாவது சொன்னாலோ அவங்களால தாங்கிக்க முடியாது. அப்படி ஏதாவது ஒரு நிலைமை வந்தா அதை அவங்க முடிக்கிறது அவங்களுடைய கடமை.
இதே மாதிரி ஃபுல்லும் போட்டுக்கலாம். ஃபுல் இதுவும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இனி நம்ம யானை கட் பண்ணிக்கலாம்.
எந்த ஒரு காரணமா இருந்தாலும்
பாருங்கள், கர்ச்சிப் நம்ம ரெடி பண்ணியாச்சு. ஃபுல் இதுவும் பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
ஏத்துக்க முடியல மானு. உன்னால இனி நான் இன்னொருத்தனோட கணவனா இருக்க முடியாது. அதனால தானே இப்படி சொல்ற. அதுவும் ஒரு அடிஷ்னல் காரணம் தான். எதிர்பாராம நான் போக வேண்டிய நாள் நெருங்கி வந்துருச்சு. நான் வந்த வேலை முடிஞ்சிருச்சுங்கிற சந்தோஷத்தோட நான் போறேன் தெரியுமா?
நம்ம வந்து எக்ஸ்ட்ரா இருக்க யானை எல்லாமே நம்ம உள்ளே உள்ள பின்னலில் நம்ம இப்படி பின்னாடி ஹூக்கு விட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம கர்ச்சிப் பின்னியாச்சு. இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வெரி சிம்பிளான மெத்தட் தான், வெரி வெரி ஈஸி. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye, thank you.